எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Taste Daily. Taste the Daily.
சமீப காலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வன்முறை ஆட்டங்கள், படுகொலைகள் வந்து கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி தெரியுது. வந்து ஒரு பவர் சென்டர் இருக்கக்கூடிய இடம் வந்து சென்னை. தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வந்து படுகொலை செய்யப்படுறாருங்கும் போது வந்து அவ்வளோ சர்வசாதாரணமாக கடந்து போக முடியாது. ஏற்கனவே வந்து ஒரு அஞ்சு முறை வந்து இதை அட்டம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. அப்ப இவங்க உளவுத்துறை வந்து எச்சரித்து காவல்துறை வந்து காவல் கொடுக்க மறுத்துட்டாங்களா? கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய திருமா அவரே சொல்றாருல, இது வந்து பாத்தீங்கன்னா சரண்டரான ஆளுங்க யாருமே வந்து செஞ்ச ஆளுங்க கிடையாதுன்றாங்கல்ல. காங்கிரசினுடைய தலைவரும் செல்வ பெருந்தகையும் அதே தானே சொல்றாங்க, மாயாவதியும் அதே தானே சொல்றாங்க. அப்ப நீங்க இன்டைரக்டா என்ன சொல்றீங்க? போலீஸ் தப்பு பண்ணிருச்சுன்னு சொல்றீங்க. காவல்துறையை யார் வச்சிருக்காங்க? ஐயா முதல்வர் தான் வச்சிருக்காரு. ஒரு ஊர்ல வந்து ஒரு பொது அமைதி கெட்டு போகுது, வெளியே வந்து ஒரு ஃப்ரீடமா போக முடியல, பயந்து பயந்து போயிட்டு பயந்து பயந்து வர மாதிரி இருக்கு, எந்த இடத்துலயுமே ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்ப அந்த மாதிரி இயல்பான வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு அந்த மாதிரி இருக்கும்போது டெஃபினட்டா அது வந்து law and order ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு அதை நோக்கி போயிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸ்டாலின் வந்து எப்படி ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கோ, எடப்பாடி எப்படி ஒரு தலைவராக இருக்காரோ, இல்ல வந்து அண்ணாமலை எப்படி வந்து ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்காரோ, சீமான் இருக்காரோ, அந்த மாதிரி தான் இவரும் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர். அப்ப இவருக்கு வந்து இன்னைக்கு ஒரு நிகழ்வு இந்த மாதிரி நடக்கும்போது நாளைக்கு இதே வந்து வேற கட்சி தலைவர்களுக்கு நடக்காதுங்கிறது என்ன உத்தரவாதம் கொடுக்க முடியும் நம்ம?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் வருண் விக்னேஷ். வணக்கம் சார்.
வணக்கம் விக்னேஷ்.
இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப பெருசாக ஒரு விஷயம் பார்க்கப்படுதுன்னா சட்ட ஒழுங்கு. இந்த ஒழுங்கு வந்து இது பற்றி வந்து மக்கள் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் வந்து நார்மலாக ஒரு செய்தித்தாளில் வரக்கூடிய ஒரு விஷயம், சின்னதாக வரக்கூடிய விஷயம், அங்கே வந்து கொலை நடந்துருச்சு, இங்கே கொலை நடந்துருச்சு அப்படிங்கிறத தாண்டி இப்போ ஃபர்ஸ்ட் பேஜில் போகிற அளவுக்கு வந்து சட்ட ஒழுங்கு வந்து பாதிச்சிருக்கு. அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போ ரீசண்டாக நடந்தது வந்து பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் Armstrong வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அதனால தான் வந்து இது இவ்வளோ பெரிய பூதாகரமான ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கு. ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி அங்கங்கே அப்பப்போ அந்த மாதிரி அல்ற செல்ற விஷயங்களுக்கு பிரச்சனைகள் நடக்கிறது சகஜமாக இருந்தாலும் சமீப காலமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு வன்முறைகள் ஆட்டங்கள், இந்த மாதிரி வந்து படுகொலைகள் வந்து கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி தெரியுது நமக்கு. அதுவும் குறிப்பாக இந்த சென்னை மாநகரம் நம்ம வந்து தமிழகத்தினுடைய அடையாளம்னு சொல்கிறோம், நம்மளுடைய தலை தலைநகரம். நம்ம இங்கே உட்காந்துட்டு தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூலம் முடுக்கு எல்லாத்தையுமே வந்து கண்காணிக்கிறோம். அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு பவர் சென்டர் இருக்கக்கூடிய இடம் வந்து சென்னை. முதல்வர் ஆகட்டும், சீஃப் செக்ரட்டரி ஆகட்டும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்னுடைய ஹெட் ஆகட்டும், இன்டெலிஜென்ஸினுடைய ஹெட் ஆகட்டும், நீங்கள் எந்த ஒரு ஃபங்க்ஷனல் எடுத்தீங்கனாலும் அந்த ஃபங்க்ஷனுடைய ஹெட்டு பூராமே இருக்கிறது வந்து சென்னை. அப்போ இந்த மாதிரி சென்னையில் வந்து ஒரு மாநில தலைவர், ஒரு கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வந்து ஒரு ரவுடிகள்னால வந்து ஒரு படுகொலை செய்யப்படுறாருங்கும் போது இதை வந்து தலைப்பு செய்தி ஆக்காம இதை வந்து ஒரு பரபரப்பு செய்தியாக மாற்றாம என்ன பண்ண முடியும் இதை? அப்போ இது வந்து ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி இந்த நிகழ்வுங்கிறது வந்து நம்ம எளிதாக வந்து ஆமா ஒருத்தர் வந்து ஒருத்தர் கொன்னுட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த நிகழ்வை வந்து நம்மளால வந்து அவ்வளோ சர்வசாதாரணமாக கடந்து போக முடியாது. அதில் வந்து ஆகப்பட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அதில் இன்வால்வ் ஆகிருக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. பல ஊடகங்கள்லையும் பல பேரும் வந்து அந்த கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு வராங்க. இதில் உண்மையாலுமே என்ன காரணம், என்ன காரணத்துக்காக இந்த படுகொலை செய்யப்பட்டிருக்கு? ஏன்னா இவர் படுகொலை செய்யப்பட்ட நபரும் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறனால இது சாதாரணமாக யாராலையும் கடந்து செல்ல முடியாது. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இப்போ சொல்ல போனா இப்போ தமிழ்நாட்டில் மாநில தலைவருக்கு சொல்லப்போனா பிஎஸ்சி பிஎஸ்பியோட மாநில தலைவர் அவர் ஒரு நல்ல ஒரு அம்பேத்கரிஸ்ட் சொல்ல போனா எல்லா மக்களும் நல்லது செஞ்சிருக்காரு. அதுவும் அவர் சொந்த ஏரியாவில் அங்க அடிக்கடி போயிட்டு வர இடத்துல வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காருன்னா மீத இருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் இந்த நிலை ஏற்பட்டிருக்கு ஏற்படுமா இனிமே எதிர்காலத்துல இப்ப இருக்கிற நிலைமையை பின்பற்றினா?
இல்லை, அது ஒரு கோணத்தில் பார்க்கும்போது போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயும் இருக்கக்கூடிய ஏரியான்றாங்க, ரொம்ப அருகாமையிலேயே வந்து ஸ்டேஷன் இருக்குன்றாங்க. அந்த ரோடும் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஒரு குறுகலான ரோடு. அந்த வீதியில் யார் வந்துட்டு வெளியாளுங்க வந்துட்டு போனால் கூட அது யாருன்னு தெரிஞ்சிடும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்துலயே வந்து இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு தலைவர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்கிறபோது அவர் வந்து அவருக்கு நிறையா சாயங்கள் இப்போ பூசப்படுது. அவர் இப்படி, அவர் அப்படி, அவர் இப்படி இருந்தார், அதுக்குள்ளாரெல்லாம் போக வேண்டாம். நம்ம யாராக இருந்தாலுமே வந்து ஒரு நபரை இன்னொரு நபர் வந்து கொல்றாருன்னா இதை வந்து ஏற்றுக்க முடியாது. அதுவும் வந்து இவர் ஒரு அரசியல் கட்சி தலைவருங்கிறனால இன்னுமே வந்து அது பார்க்கப்படுது. இப்போ எல்லா கட்சியிலையுமே ஒரு மாநில தலைவர்னு இருக்காங்க இல்லையா? அப்போ இன்னைக்கு வந்து நமக்கு என்ன போடா என்று நிலவுற நேரம் பார்த்து நாடு முழுவதும் நீயா போனா வீடு மட்டும் ஏதுன்னு ஒரு பாட்டு இருக்கு. அப்போ வந்து இன்னைக்கு யாரோ ஒருத்தர் வேற கட்சி தானே, ஆல் இண்டியா லெவலில் தான் அவங்க பெரிய ஆள், தமிழ்நாட்டில் வந்து ஒன்றும் பெரிய ஆளுங்க இல்லை. ஏன்னா அவர் வந்து ஒரு போன ரெண்டாயிரத்தி இதில் தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரம் ஓட்டு பிஎஸ்பி வாங்கியிருந்தாங்க மக்களவை தேர்தலில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு லட்சத்தி சில்லற ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அப்போ இவ்வளோ தான் அவங்களுடைய வாக்கு வங்கி, அதனால் வந்து இவங்களை வந்து பெருசாக எடுத்துக்க முடியாது. அப்படி கிடையாது, ஒரு மாநிலத்தினுடைய கட்சியினுடைய தலைவர். அப்போ வந்து நீங்கள் கேட்குற மாதிரி வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு ஸ்டாலின் வந்து எப்படி ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கோ, எடப்பாடி எப்படி ஒரு தலைவராக இருக்காரோ, இல்லை வந்து அண்ணாமலை எப்படி வந்து ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்காரோ, விசிகா இருக்காரோ, வைகோ இருக்காரோ, சீமான் இருக்காரோ, அந்த மாதிரி தான் இவனும் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர். அப்போ இவருக்கு வந்து இன்னைக்கு ஒரு நிகழ்வு இந்த மாதிரி நடக்கும்போது நாளைக்கு இதே வந்து வேற கட்சி தலைவர்களுக்கு நடக்காதுங்கிறது என்ன உத்தரவாதம் கொடுக்க முடியும்? நம்ம எப்படி நம்ம அதை எடுத்துக்கிறது? அது அப்போ சின்ன கட்சி தலைவர்னா ஒரு மாதிரி பாதுகாப்பு கிடைக்கும், ஒரு பெரிய கட்சி தலைவர்னா அவருக்கு வேற மாதிரி ஒரு பாதுகாப்பு கிடைக்கும்.
இல்ல சொல்லப்போனா வந்து செய்திகள்ல வரும்பொழுது முன்னாடியே வந்து காவ காவல்துறை சார்பாக, உளவுத்துறை சார்பாக வந்து காவல்துறை அறிவுறுத்தப்பட்டிருக்கு, ஒரு உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி ஆற்காடு சகோதர வழக்குல இருந்தே பின்தொடர்ந்து வரும்பொழுதே உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது காவல்துறைக்கே இந்த ஒரு அறிவுறுத்தல் வந்திருக்கும் பொழுது காவல்துறை ஏன் சார் நடவடிக்கை எடுக்காம இருக்கு? இதுவும் சட்ட சட்ட ஒழுங்குக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆபத்தை தானே கொண்டு போய் முடிஞ்சிருக்கு.
ஆமாம், இது வந்து இன்டெலிஜென்ஸுங்கிறது வந்து இன்னைக்கு யாரை கண்காணிக்கிறாங்களோ இல்லை ஒன்றையும் என்னையும் கண்காணிக்க வேண்டியதில்லை. ஆனால் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவங்கள அவங்க வந்து கண்காணிப்பாங்க. ஏன்னா அந்த கட்சி சார்பாக அவங்க என்ன நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க, யாருக்கிட்ட பேசுகிறாங்க, என்ன மாதிரி வந்து ஏதாவது வந்து ஒரு எதிர்ப்பு குரல் எங்கேயாவது ஒலிக்க போகுதா, இல்லை பிரச்சனைகளையும் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணும்போது நாட்டில் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அப்படி என் இந்த மாதிரி பல காரணங்களுக்காக அரசாங்கத்து மேலே இவங்க வந்து எதையுமே வந்து ஒரு வலுவான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துடக்கூடாது. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் நடக்கிறதையும் அந்த உளவுத்துறை தான் கண்காணிக்கணும். அப்போ இது வந்து உளவுத்துறை வந்து இந்த இடத்துல வந்து கண்டிப்பாகவே வந்து ஃபெயில் ஆயிருக்குங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏற்கனவே வந்து ஒரு அஞ்சு முறை வந்து இதை அட்டம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஆனால் போலீஸ் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து உளவுத்துறையிலேருந்து இந்த மாதிரி வந்து த்ரெட் இருக்கிறதா வந்து இல்லைங்கிறது வந்து போலீஸ் சோர்ஸினுடைய இன்ஃபர்மேஷனாக நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ உண்மையாலுமே உளவுத்துறை வந்து போலீஸை இது மாதிரி இருக்குதுங்கிறது எச்சரிச்சாங்களா இல்லையாங்கிறது அவங்க வந்து கிளாரிஃபை பண்ணணும். அப்போ இவங்க உளவுத்துறை வந்து எச்சரித்து காவல்துறை வந்து காவல் கொடுக்க ம மறுத்துட்டாங்களா, இல்லை காவல்துறைக்கு இந்த உளவுத்துறை வந்து இந்த மாதிரி அச்சுறுத்தல் இருக்கிறத சொல்லாமல் விட்டுருக்காங்களா, எந்த இடத்துல லேப்ஸ் நடந்திருக்கிறதுன்னு நமக்கு தெரியணும்.
இப்ப அவர் சொந்த ஏரியாவுல பெரிய ஒரு தலைவர், அதுவும் உளவுத்துறை சார்பா வந்து ஒரு முன்னாடியே வந்து சொல்லியிருக்காங்க, டிஜிபி அவர்களே செய்தி சந்திப்புல சொல்றாங்க.
இப்போ
அப்ப மக்களுக்கு என்ன சட்ட ஒழுங்கு இருக்கா இல்லையா? இதான் சார் மக்களோட கேள்வியாக இருக்கு.
சட்ட ஒழுங்கு கெட்டு போயிடுச்சுங்கிறதுக்கு வந்து நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்குது. அதாவது வந்து உண்மையாலுமே வந்து இன்றைக்கி சட்டம் வந்து செயல்படாமல் இருக்குது, மக்கள் வந்து சட்டத்துக்கு பயப்படாமல் இருக்காங்க. எல்லா இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையுமே சட்ட நெறிமுறைகளை வந்து நம்ம பின்பற்றலை. மக்கள் வந்து ஒரு ஒட்டுமொத்தமாகவே வந்து ஒரு பெருவாரியான மக்கள் வந்து சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுறாங்க. சட்டத்துக்கு ஒரு மரியாதையே இல்லாமல் போச்சுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா law and order முழுசாக கெட்டு போச்சுன்னு ஒத்துக்கலாம். பட் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இல்லை. இது வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக யாரோ ஒருத்தர் ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல், இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலுமே இன்னைக்கு வந்து law and order கெட்டு போச்சுங்கிற சூழ்நிலை வந்து இல்லை. ஏன்னா இன்னைக்கு நீங்களும் நானும் இன்னைக்கு ஃப்ரீயாக ரோட்டில் நடமாட முடியுதா இல்லையா? வீட்டில் இருக்கிற பெண்கள் வேலைக்கு போயிட்டு வர முடியுதா இல்லையா? குழந்தைகள் பள்ளி கல்லூரிகளுக்கு போயிட்டு வர முடியுதா இல்லையா? எந்த இடத்துலையுமே அந்த அளவுக்கு வந்து ஒரு சட்ட ஒழுங்கு வந்து கம்ப்ளீட்டாக தறிகெட்டு போச்சு அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு சட்ட ஒழுங்கு இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுங்கிறது வந்து கட்டி வன்மையாக கண்டிக்கக்கூடிய நிகழ்வு. இது வந்து காவல்துறைக்கு வந்து இன்டெலிஜென்ஸினுடைய தகவல் கிடைச்சிருந்து இவர் டிஜிபி நீங்க சொல்ற மாதிரி அந்த மாதிரி சொல்லியிருக்கிற பட்சத்தில் காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்காதது உண்மையாலுமே அந்த மாதிரி நடந்துருச்சுன்னா வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இது காவல்துறையோட மட்டும் இந்த பொறுப்பு நின்றாது. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி காவல்துறையை யார் வச்சிருக்காங்க?
ஐயா முதல்வர் தான் வச்சிருக்கார். அப்போ அந்த முதல்வரனுடைய நடவடிக்கையினுடைய லேப்ஸாகவும் தான் இதை பார்க்க முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து அதிகாரிகளே நம்ம முழுக்க முழுக்க எல்லா இடத்துலையும் நம்ம வந்து குற்றம் சொல்றதுல வந்து எந்த விதத்துலையுமே ஏற்புடையதில்லை. இப்போ வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சாவு நடந்துச்சு, ஒரு அறுபத்தொம்போது பேர்த்துக்கு பக்கமாக மரணம் அடைஞ்சாங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை வந்து மாற்றினாங்க, எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் அதுக்கு உண்டான காரணமா? இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து மொத்தமாக அந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தை எபிசோடுனுடைய எபிசென்டர் இவங்க தானா? அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய கமிஷனரை வந்து உடனே மாற்றி நீங்கள் ஒரு புது கமிஷனரை கொண்டு வரீங்க. அப்போ இந்த கமிஷனர் ஒருத்தர் மட்டும்தான் நீங்கள் இந்த தப்பு பண்ணி இந்த லேப்ஸ்னால இந்த படுகொலை அரங்கேற்றப்பட்டிருக்கா? அப்போ நீங்கள் ஒவ்வொரு நடவடிக்கையிலுமே என்ன பண்ணுறீங்கன்னா அதிகாரிகளை கட்டம் கட்டுறீங்க. ஆட்சியாளர் இப்போ அதிகாரிகள் வந்து கண்காணிக்க வேண்டியது அவர்களுடைய கடமை. அந்த அதிகாரிகள் கடமையை செவ்வன செய்யறாங்களா இல்லையான்னு பார்க்க வேண்டியது யாருடைய கடமை? கண்காணிக்க வேண்டியது யாருடைய கடமை?
இது அரசோட மெத்தன போக்கா? அப்ப
வேற என்னன்னு சொல்றது நம்ம இதை? அப்போ வந்து இந்த ஒரு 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 நீங்க இன்டெலிஜென்ஸ்ல இருந்தே வந்து இன்ஃபர்மேஷனுக்கு போலீஸ்க்கு போயிருக்கும் போது ஒரு கட்சி தலைவருக்கு கொலை மிரட்டல் இருக்குது அப்படிங்கிற போது ஒரு பாதுகாப்புக்கு வந்து இவங்க இன்டெலிஜென்ஸ்ல இருந்து அந்த சீஃப் மினிஸ்டருக்கு இந்த செய்திகள்லாம் போயிருக்காதா? ஒரு சாதாரண ஆளுக்கு இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ஒரு கட்சி தலைவருக்கு வந்து இந்த மாதிரி த்ரெட் இருக்குதுங்கும் போது அது அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு போயிருக்காதா? அப்போ வந்து அதுக்கு மீறியும் வந்து நீங்க காவல் கொடுக்கலன்னா அப்புறம் என்ன பண்றது? அப்போ அப்போ இது வந்து ஒரு பெரிய லேப்ஸ். நான் எப்படி பார்க்கறேன்னா இது வெறும் போலீஸை மட்டும் கட்டம் கட்டுறதுல எனக்கு ஏற்புடையது இல்லை. அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு யாரு ஹெட், அவங்க இதுக்கு அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கணும். எடுத்து என்ன பண்ண போறீங்க இதுக்கு? அதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு.
இப்ப குறிப்பிட்டு சொல்ல போனா இந்த காரியம் மட்டும் இல்ல சார், அந்த கொலை நடந்த அடுத்த நாளே பாமக நிர்வாகி ஒருத்தர் வந்து விழுப்புரம் பக்கத்துல வந்து இதுமே வந்து ஓட விட்டு வெட்டிருக்கிறதா ஒரு செய்திதான் இருக்கு. கள்ளக்குறிச்சி இஷ்யூவா இருக்கட்டும், கன்னியாகுமரி ஒரு இஷ்யூ பதிவாகி இருக்கு. கடந்த ஒரு மூன்று மாதங்களாவே இந்த கொலை கொள்ளை சம்பவம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இது வந்து மாநில சட்ட ஒழுங்குக்கு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு மா எல்லாரும் தனியாக இருக்கு, சுதந்திரமா இருப்பது மட்டும் மாநில சட்ட ஒழுங்கு கிடையாது அப்படிங்கிறதையும் இப்ப சமீபமா ஒரு ஒரு வாரத்து ஒரு வாரம் கூட ஆயிருக்காது, பிரபல யூடியூபர் வந்து ஒரு ஏ டு டின்னு ஒருத்தவர் வந்து ரிச்சி ஸ்ட்ரீட் போகும்போது கூட அங்க வந்து போதை ஆசாமிகள் வந்து அங்க வந்து மிரட்டி, ரவுடிகள் வந்து மிரட்டி அவர்கிட்ட வந்து அந்த கேமராவெல்லாம் பறிக்கிறதெல்லாம் பார்த்தோம். ஸோ ஒரு பொது இடத்துல ஒரு நான் சாதாரண மனிதர், அதாவது ஒரு யூடியூபர் பிரபலம் அவர் சொல்ல போனா கூட அவர் அவரோட வேலைக்காக போகும் பொழுது இந்த ஒரு நிலை ஏற்பட்டிருக்குன்னா சாதாரண மனிதர்களுக்கு இது எந்த அளவுக்கு இருக்கும்? அதுதான் சார் இப்ப பெரிய பிரச்சனையாவே இருக்கு எல்லா இடத்துலையும்.
இது வந்து இன்னைக்கு தேதியில கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கு. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே பரவலாக இல்லை, ஆங்காங்க ஆங்காங்க ஒன்று ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஆனால் இதை வந்து இப்பயே வந்து ஏன்னா முதல்வர் எதுக்கெடுத்தாலும் ஒரு இரும்பு கரத்தை தூக்கி மாட்டிக்கிறாரு இல்லையா, அந்த இரும்பு கரத்தை வந்து வலுவாக மாட்டி இது கண்ட்ரோல் பண்ணலன்னா எல்லாருமே பேசுகிற மாதிரி சட்ட ஒழுங்கு வந்து சீர்கெட்டு போன நிலைமைக்கு வந்து இது போகும். இது வந்து டைரக்ஷன் அந்த இதில் இருக்குது. இன்னைக்கு வந்து அந்த டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிட்டோமா இல்லை, இப்பயும் வந்து உங்களுடைய கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. அப்போ இதை வந்து இன்னும் வந்து சீர்கெட்டு போகாத அளவுக்கு உடனடியான நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும் நீங்கள். அப்போ வந்து ஒரு போலீஸை வந்து நீங்கள் வந்து அவங்களுடைய வேலையை நீங்கள் செய்ய விடாத அளவுக்கு உங்களுடைய அரசியல் தலையீடுகள் இருந்து அதிகாரத்தினுடைய அழுத்தம் அங்கே இருக்கும்போது அவங்க என்ன பண்ண முடியும் போலீஸுங்க?
அப்போ இப்போ இப்போ அதனால தான் நான் சொல்றேன், இப்போ ஒவ்வொரு தடவையுமே வந்து நீங்க எல்லா இடத்துலையுமே வந்து அந்த அதிகாரிகளை மாத்துறதுனால மட்டும் என்ன நடந்துற போகுது இப்போ? அப்போ வந்து வெறும் அதிகாரிகள் மட்டும்தான் அந்த இடத்துல நீங்க இருக்கிறாங்கன்னா அவங்கள ஏன் வந்து நீங்க சஸ்பெண்ட் பண்றதோட நிறுத்துறீங்க, டிரான்ஸ்ஃபர் பண்றதோட நிறுத்துறீங்க, டிஸ்மிஸ் பண்ணுங்க. அப்போ உங்களுடைய கணக்கு பிரகாரம் அதிகாரிகள் தான் தவறு பண்ணியிருக்காங்கன்னா என்னுடைய கேள்வி, நீங்க நீங்க அதை தான் நீங்க நிர்ணயிக்கிறீங்க. இங்க ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அதிகாரியை மாத்தி நீங்க தான் இதுக்கு காரணம்ன்றீங்க. அப்ப நீங்க தான் அதுக்கு காரணம்னு நீங்க கட்டம் கட்டும் போது ஏன் அவங்கள வந்து வெறும் சஸ்பென்ஷன் டிரான்ஸ்ஃபரோட நிறுத்துறீங்க? டிஸ்மிஸ் பண்ணுங்க. அப்போ அப்ப இது என்னன்னா, இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், நம்ம எஸ்ஓபின்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தா இதெல்லாம் இதெல்லாம் டிக் மார்க், ஓ ஓகே இதெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோங்க, நடவடிக்கை எடுத்துட்டு பாருங்க, அவரை மாத்திட்டோம், இவரை மாத்திட்டோம், அவரை சஸ்பெண்ட் பண்ணி இதை பண்ணிருக்கோம், நடவடிக்கை எடுத்திருக்கோங்கிறதுக்கு ஒரு அடையாள சான்று இது, அவ்வளவுதான். இது வந்து ஒரு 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 ஜால்ஜாப்பு வேலையை தான் நான் பார்க்குறேன். ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இப்ப அவர் armstrong அவர்கள் இறந்து விட்டார்கள். உடனே வந்து ஒரு மூணு மணி நேரத்துல குற்றவாளி கைது செய்யப்பட்டனர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வச்சாங்க. போலீஸ் நிர்வாகிகளும் அதான் சொன்னாங்க. கா முதலமைச்சர் அவர்களும் வந்து மூணு மணி நேரத்துல கைது பண்ணிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த இது பண்ணாங்க. ஆனால் கொலையை நேர்ல பார்த்தவங்களும் அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களும் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம், கொலையாளிகள் வந்து வெறும் சிறு வயது ஆட்கள், ஆனால் கைது செய்யப்பட்டது வந்து எல்லாருமே பெரியவங்க, சொல்லப்போனா நாற்பது ஐம்பது வயசு உள்ளவங்க. அவங்க எப்படி இதை வந்து ஒன்னா ஆவாங்க? நீங்க என்ன வந்து உங்க சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்காக நீங்க வந்து ஆக்ஷன் எடுத்துன்னு கணக்கு காட்டுறதுக்காக கைது பண்ணிருக்கீங்களான்னு கேக்குறாங்க. இது எந்த அளவு சார் நியாயமா இருக்கும்? அது
இது கைதாங்கிறதே கேள்வி. ஏன்னா இது வந்து சரண்டருங்கிறது தான் எல்லா இடத்துலையும் பேசப்பட்டுட்டு வருது.
எப்படி சார் குற்றவாளியும் தான் பண்ணிட்டு வந்து இவ்வளவு பெரிய இஷ்யூ பண்ணிட்டு போய் அங்கிருந்து ஓடுறவன் ஏன் சார் போய் ஹாஸ்பிட்டல் அங்க போய் காவல்துறையிட்ட போய் சரண்டர் ஆக போறாங்க?
ஓடுறவன் ஓடிடுவான், சரண்டர் ஆகிறவன் நீங்கள் அதை தான் சொல்றீங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய குற்ற செயல்களை பூரா முக்காவாசி பேர் செஞ்சவன் போய் சரண்டர் ஆகிறது இல்லை. சரண்டர் ஆகிறதுக்குன்னு ஒரு கோஷ்டி இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் இன்னைக்கு காசை கொடுத்து அவங்களுடைய குடும்பத்தை நீங்கள் பாதுகாப்பு பண்ணிக்கிறீங்க, அவங்களுக்கு வந்து எதிர்காலத்தை நீங்கள் நிர்ணயிக்கம் பண்ணிக்கிறீங்கன்னா எந்த குற்றத்தை வேணால் தன் மேலே சுமந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்கு ஆட்கள் ரெடியாக இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நீங்கள் உங்களுடைய ஐம்பத்தேழு வருஷ திராவிட ஆட்சியில் வந்து மக்களுடைய பொருளாதார நிலைமையும் சமூக நிலைமையும் நீங்கள் வச்சிருக்கீங்க. அப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த மாதிரி சரண்டர் ஆகிட்டு கேஸை தம் மேலே வாங்கிட்டு போகிறத ஒரு வேலை வாய்ப்பாகவே பார்க்குறான் அவன். புரியுதா நான் சொல்கிற பாயிண்ட் உங்களுக்கு? இது வந்து ஒரு வேலை வாய்ப்பாக மாறிட்டு இருக்குது. இப்போ எவனோ ஒருத்தன் சமூக விரோதி குற்றம் செஞ்சுட்டு போயிடுவான். இப்ப நீங்களே அதை தானே சொல்றீங்க. திருமாவளவன் நீங்க சொல்றதை விடுங்க, திருமாவளவன் அதை தானே சொல்றாரு. கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய ஆள் தானே அவரு. திரும்ப அவரே சொல்றாருல, இது வந்து பாத்தீங்கன்னா சரண்டரான ஆளுங்க யாருமே வந்து செஞ்ச ஆளுங்க கிடையாதுன்றாங்கல்ல. காங்கிரஸினுடைய தலைவரும் செல்வ பெருந்தகையும் அதே தானே சொல்றாங்க, மாயாவதியும் அதே தானே சொல்றாங்க. அப்ப நீங்க இதையெல்லாம் சொல்றவங்க, அப்ப நீங்க இன்டைரக்டா என்ன சொல்றீங்க? போலீஸ் தப்பு பண்ணிருச்சுன்னு சொல்றீங்க, கரெக்டா இல்லையா? போலீஸ் கிட்ட சரணடைஞ்ச ஆளுங்க சரியான ஆளுங்க இல்லை, இதை வந்து போலீஸ்காரங்க இதை சரணடைகிறத ஏத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது நேரடியாகவே நீங்க போலீஸை குற்றம் சாட்டுறீங்க. அப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, அது ஏன் போலீஸோட நிறுத்துறீங்க? போலீஸை ஹேண்டில் பண்ணக்கூடிய சீஃப் மினிஸ்டர்கிட்டயோ இந்த ஆட்சி மேலேயோ கண்டனம்ங்கிறத ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதே மென்னு முழுங்குறீங்க நீங்க. இன்னும் என்ன உங்களுக்கு கூட்டணி தர்மம் வேண்டி கிடக்குன்னு கேட்கிறேன் நான். இப்ப செல்வ பெருந்தகை பாருங்க, இதை விட்டுட்டு இப்ப வந்துட்டு அண்ணாமலை கூட ஃபைட்ல ஓடிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து காந்தியினுடைய பேரன், நான் வந்து இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன், இவர் வந்து நீ யாருன்னு எனக்கு தெரியணும். அப்ப எப்படி வந்து இங்க ட்விஸ்ட் அடிக்கிறாங்க பாருங்க. இங்க என்ன மாதிரி சீன் மாறிட்டு இருக்கு, என்ன ஓடிட்டு இருக்குது. நீங்க நடுவுல புந்து தான் சொல்லுவாங்க, நடுவில் குறுக்க முறுக்க போயிட்டு இருக்கிற மாதிரி இப்ப பண்ணிட்டு இருக்காங்க.
இது சட்ட ஒழுங்கு பாதிப்புனா எப்படி சார் இருக்கும்? இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா ஏதாச்சும்?
இல்லை, அதாவது வந்து இப்போ ஒரு ஊர்ல வந்து ஒரு பொது அமைதி கெட்டு போகுது, யாருனாலையுமே வந்து வெளியே வந்து ஒரு ஃப்ரீடமாக போக முடியல, பயந்து பயந்து போயிட்டு பயந்து பயந்து வர மாதிரி இருக்கு. எந்த இடத்துலையுமே ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கே போனாலுமே லாக்கு சட்டத்துக்கு ஒரு மரியாதையே கிடையாது, யாருமே சட்டத்தை மதிக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஒரு ஒரு பொதுவான வாழ்க்கையை வாழ்றதுக்கே மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இயல்பு வாழ்க்கை இல்லாதான் சொல்லுவாங்க இல்லையா, இயல்பு வாழ்க்கை இல்லைன்னு நம்ம சொல்லுவாங்க, இயல்பு நிலைமைக்கு திரும்பியதுன்போம். நியூஸ்லலாம் பார்க்கும்போது சொல்லுவாங்க இயல்பு நிலைமைக்கு திரும்பியது. அப்போ அந்த மாதிரி இயல்பான வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு அந்த மாதிரி இருக்கும்போது டெஃபினட்டாக அது வந்து law and order ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க, ரொம்பவே சீர்கெட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. பட் இன்னும் தமிழ்நாடு அது அந்த நிலைமைக்கு வரல. ஆனால் அதை நோக்கி போயிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
உடனடியாக அந்த பிரச்சனையெல்லாம் நடந்து முடியுது. முடிந்ததோட வந்து காவல் ஆணையரை வந்து முதல்வர் உடனடியாக மாத்துறாரு. இதை மாத்துறதோட கா புது ஒரு ஆணையர் வரும்பொழுது நிறைய புது புது திட்டங்களை முன்னெடுக்கிறார். எப்படின்னா ஒரு நான் ஒரு எழுநூத்தி நாற்பத்தாறு ரவுடிகளை வந்து குறிப்பிட்டு தனியாக செப்பரேட்டா பிரிச்சு தனித்தனி காவல்களா ஒரு ஸ்பெசிஃபிகேஷனா அவங்களுக்கு வச்சு கண்காணிக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. உடனடியாக அந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. சொல்லப்போனால் இப்போ காலைல கூட ஒரு ஒரு செய்தியாளர் சந்திப்பை கூட குறிப்பிட்டுள்ளார் அவர். இப்படி பண்றதுக்கு எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கு தனித்தனியா ஒரு ஆளா போட்டு இது பண்றதுக்கு? நம்ம கிட்ட வந்து ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லா எவ்வளவோ ரவுடிகள் இருக்கிறாங்க, நிறைய அவங்க கால அட்டவணை போட்டிருக்காங்க, நிறைய விஷயத்துக்கு பண்ணியிருக்காங்க. ஒரு காவல் ஆணையரை மாத்துறதுக்கான தேவைகள் என்ன, அவரோட அடுத்தடுத்த பணிகள் எப்படி சார் இருக்கணும்?
யூடியூப் பண்ணுறீங்களா நீங்கள் தனியாக ஆளை போட்டு பார்க்கறது இல்லையா, அவன் என்ன பேசுகிறான் எதை பேசுகிறாங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கறது இல்லையா? அப்போ ரவுடிகளை வந்து நீங்கள் அதை தானே, அதுக்கு தானே அந்த டிபார்ட்மெண்ட்டு, டிபார்ட்மெண்ட்டோடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய ஒர்க்கே என்ன? முதல் வேலை குற்றத்தை தடுக்கிறது, அதையும் மீறி நடக்கும்போது தண்டனை வாங்கி கொடுக்கறது, குற்றவாளிகளை கைப்பிடிச்சு. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இவங்களுடைய ஜாப் இருக்குன்னா அதில் வந்து ஒரு அறுபது எழுபது சதவீதம் வந்து குற்ற செயல்களை தடுக்கிறதுல தான் இவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். அதையும் மீறி கசிஞ்சு அது குற்றமாக மாறும்போது அந்த குற்றவாளிகளை பிடிச்சி சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது தான் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸினுடைய வேலை. அப்போ இவங்க செய்கிற இப்போ இந்த ஐடென்டிஃபையிங் ஆஃப் ரவுடிஸ் ஆகட்டும், யாரெல்லாம் வந்து ரொம்ப அட்ராசிட்டியோடைய ஆளுங்களா இருக்கட்டும், அப்போ இதையெல்லாம் வந்து கண்காணித்து அவங்கள பூராமே நடவடிக்கை எடுக்கிறோங்கிறது வரவேற்க தகுந்த ஒரு நடவடிக்கை தான். நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இதை வரைக்கும் ஏன் இதெல்லாம் செய்யாமல் இருந்திருக்கீங்க? அப்போ அப்போ இப்போ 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 வரக்கூடிய கமிஷனருக்கு வந்து இந்த ஐடியாஸ்லாம் இருக்கும்போது ஏற்கனவே இருந்த கமிஷனருக்கு இது தெரியாதா? அப்போ அப்போ வந்து அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ ஆள் மாற்றத்தினால ஒரு செயல் மாற்றம் நடக்குங்கிறத ஏற்றுக்கலாம். பட் இப்போ எடுக்கிற நடவடிக்கையை நம்ம வரவேற்கிறோம். ஆனால் இதை ஏன் முதல்லயே செய்யல அப்படிங்கிறத என்னோட கேள்வியாக வைக்கிறேன்.
ஸோ சொல்லப்போனால் நிறைய விஷயம் என்னோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி விக்னேஷ்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.